மற்ற எல்லா கட்சிகளும் பணம் கொடுக்கிற பொழுது லட்சியத்துக்காக ஓட்டு போடுகிறவர்கள் naam tamilar katchi வாக்காளர்கள். இதுவரை பத்து பைசா எந்த naam tamilar katchi வேட்பாளரும் கொடுத்ததில்லை. அவர்களே சொந்த செலவிலே நின்று அவர்களே பிரச்சாரத்தை செய்து ஆட்டோவிலே எதிலேயோ பிரச்சாரத்தை செஞ்சு இன்றைக்கு இந்த அளவுக்கு naam tamilar katchi உயர்த்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் சீமான் தமிழ் தேசியம் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை தான், மாற்று கருத்து இல்லவே இல்லை. அதனால்தான் சீமான் சொல்கிறார், அண்ணா திமுகவும் சரி திமுகவும் சரி மற்ற கட்சிகளும் சரி, நீங்கள் காசு கொடுக்காமல் தேர்தலில் நில்லுங்கள், அதற்கு பிறகு சொல்லுங்கள் நீங்கள் நாங்கள் நிஜமாகவே வெற்றி பெற்று விட்டோம் என்று சொல்லி நான் ஏற்றுக்கொள்கிறேன். காசு கொடுத்தானே வாக்க வா ஓட்டுகளை வாங்குறீங்க, அதுக்கப்புறம் என்ன அதில் ஜனநாயகம் இருக்குது? ஆளும் திமுக கூட்டணிக்கும் naam tamilar கட்சிக்கும் தான் நேரடி போட்டி. naam tamilar katchi செந்தமிழன் சீமான் புயலென பாய்ந்து அங்கே பிரச்சாரம் செய்ய இருக்கிறார். ஆக போட்டி naam tamilar கட்சிக்கும் திமுகவுக்கும் தான். தேர்தல் ஆணையத்தில் மாநில கட்சியாக naam tamilar கட்சியை அங்கீகரித்த போதிலும் அவர்கள் இரண்டு சின்னம் கேட்டார்கள். செந்தமிழன் சீமான் சார்பில் ரெண்டு சின்னம் கேட்டார்கள். ஒன்று புலி, இன்னொன்று ஏறு உழவன் விவசாயி, தோளிலே ஏரை கலப்பையை தூக்கி இருக்கிற விவசாயி. ஆனால் இந்த இரண்டு சின்னங்களும் தர முடியாது. திமுகவினர் சொல்லாததையா ஈவேராவை பற்றி செந்தமிழன் சீமான் சொல்லிவிட்டார். அப்போது கம்யூனிஸ்டுகளை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக பெருந்தலைவர் காமராஜர் திமுகவை ஆதரித்தார். இது எல்லோருக்குமே தெரியும். கம்யூனிஸ்டுகள் வீழ்ந்தார்கள், திமுக அந்த இடத்துக்கு வந்தது. காங்கிரஸ் தலைவர்களின் ஒரு சாணக்கியத்தனமான ஒரு விஷயம். இந்த சூழ்நிலையில் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். arasial garudan சேனல் நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வதே. கரும்பு விவசாயி சின்னம் naam tamilar கட்சிக்கு கிடைக்குமா? மாநில கட்சியாக அங்கீகரித்து தேர்தல் ஆணையம் உத்தரவு. தனி மனிதனாக செந்தமிழன் சீமான் கட்சியை தொடங்கி இன்று மாநில கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது naam tamilar katchi. naam tamilar katchi தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் தொடங்கிய கட்சி. சீபா ஆதித்தனார் அவர்களும் naam tamilar naam tamilar தமிழர் தேசியம் என்பதை பற்றி தான் முழங்கி வந்தார். அந்த அடிப்படையிலே சீபா ஆதித்தனாரின் வாரிசான செந்தமிழன் சீமான் naam tamilar கட்சியை நடத்தி வருகிறார். அரிய போராட்டங்களுக்கு மத்தியில் மக்கள் செல்வாக்கை பெற்று இன்றைக்கு மாநில கட்சி அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற அளவுக்கு உயர்ந்திருக்கிறார் செந்தமிழன் சீமான்.
மற்ற கட்சிகளுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் என்ன வித்தியாசம் என்ன என்று சொன்னால், நாம் தமிழர் கட்சிக்கிட்ட பணம் கிடையாது. இப்போது திமுகவானாலும் சரி, அண்ணா திமுகவானாலும் சரி, தேர்தலில் ஐயாயிரம் முதல் பத்தாயிரம் வரைக்கும் ஒரு ஓட்டுக்கு கொடுக்குற அளவுக்கு சகல பொருளாதார வசதியும் பெற்றிருக்கிறார்கள். தேர்தலில் பணம் கொடுக்கிற அந்த திட்டத்தை கொண்டு வந்தவரே முன்னாள் மத்திய அமைச்சரும் திமுக தலைவர் டாக்டர் கலைஞரும் மகனுமான மு க அழகிரி தான். அதற்கு பிறகு ஜனங்களும் அதை எதிர்பார்க்கிறார்கள். ஜனங்கள் மீதும் நாம் குற்றம் சொல்லித்தான் ஆக வேண்டும். அன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் எங்கே போய் நிற்போம், சம்பளத்துக்கு சாப்பாட்டுக்கு அன்னைக்கு ஒரு நாளாவது தரட்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஜனநாயகத்தை விலை பேச ஆரம்பித்து விட்டார்கள் வாக்காளர்கள். எனவே அவர்கள் சம்பளம் அன்றைக்கு நிலைக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா கிடைச்சா தேவையில்லையே, எப்படி என்றாலும் இந்த ஆளுங்கட்சிக்கு வந்த பிறகு எந்த கட்சி அரசும் துட்டடிப்பதை நிறுத்தவில்லை, நிறுத்த மாட்டார்கள். எனவே நாம் அவங்களும் ஒரு பக்கம் துட்டை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்மளும் ஒரு பக்கம் துட்டு அடிச்சுக்கிறோம் என்று தான் நினைக்கிறார்கள் வாக்காளர்கள். அந்த சூழ்நிலையில் மற்ற எல்லா கட்சிகளும் பணம் கொடுக்கிற பொழுது லட்சியத்துக்காக ஓட்டு போடுகிறவர்கள் நாம் தமிழர் கட்சி வாக்காளர்கள். இதுவரை பத்து பைசா எந்த நாம் தமிழர் கட்சி வேட்பாளரும் கொடுத்ததில்லை. அவர்களே சொந்த செலவிலே நின்று அவர்களே பிரச்சாரத்தை செய்து ஆட்டோவிலே எதிலேயோ பிரச்சாரத்தை செஞ்சு இன்றைக்கு இந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி உயர்த்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் சீமான் தமிழ் தேசியம் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை தான், மாற்று கருத்து இல்லவே இல்லை. அதனால தான் சீமான் சொல்கிறார், அண்ணா திமுகவும் சரி திமுகவும் சரி மற்ற கட்சிகளும் சரி, நீங்கள் காசு கொடுக்காமல் தேர்தலில் நில்லுங்கள், அதற்கு பிறகு சொல்லுங்கள் நீங்கள் நாங்கள் நிஜமாகவே வெற்றி பெற்று விட்டோம் என்று சொல்லி நான் ஏற்றுக்கொள்கிறேன். காசு கொடுத்தானே வாக்க வா ஓட்டுகளை வாங்குறீங்க, அதுக்கப்புறம் என்ன அதில் ஜனநாயகம் இருக்குது என்று கேட்கிறார் செந்தமிழன் சீமான். அதிலே நூற்றுக்கு நூறு நியாயம் இருக்கிறது, உண்மைதான். இப்போது பிரச்சனை என்னன்னு சொன்னால், இப்போது மைக் சின்னம் கடந்த தேர்தலிலே வழங்கப்பட்டது நாம் தமிழர் கட்சிக்கு. எனவே ஜனநாயக முறைப்படி ஜனநாயக தத்துவத்தை அடிப்படையிலே வாக்காளர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுகிறார்கள். சமீபத்தில் ஈவி கே எஸ் இளங்கோவன் இறந்ததன் காரணமாக ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடக்க இருக்கிறது. இன்னும் ஒரு வருடம் ஒரு வருடம்தான் இருந்தாலும் ஆறு மாதத்துக்குள் இடைத்தேர்தல் நடத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே தேர்தல் ஆணையம் பிப்ரவரி ஏழாம் தேதி ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு தேர்தல் நடத்த இருக்கிறது.
இதில் ஆரம்பத்திலேயே காங்கிரஸ் வேட்பாளருக்கு தான் தர வேண்டும் என்று கோரிக்கை எழுந்து கொண்டு தான் இருந்தது. ஆனால் எப்போ பார்த்தாலும் நாமளே காசு காசு செலவு பண்ணிக்கிட்டு காங்கிரஸை ஜெயிக்க வேண்டியிருக்கு. நாடாளுமன்ற தொகுதிக்கும் நாங்கள் தான் காசு செலவு பண்ணணும், சட்டமன்ற தொகுதிக்கும் நாங்கள் தான் செலவு பண்ணணும், அதுக்கு நாங்களே எங்கள் கட்சி வேட்பாளரை உதயசூரியன் சின்னத்தில் நிறுத்தி விடுகிறோம் என்று திட்டவட்டமாக திமுக அரசு திமுக தரப்பில் தெரிவித்திட்டதன் காரணமாக தமிழக காங்கிரஸ் இந்த திமுகவின் கோரிக்கையை மேலிடத்திலே சொல்லியது. மேலிடத்தில் என்ன சொல்லிட்டாங்க, சரி திமுக என்ன சொல்கிறதோ அதை கேட்டுவிட்டு போங்கள். ஏன்னா திமுக என்ற குதிரை இல்லாமல் காங்கிரஸ் ஜெயிக்க முடியாது. அந்த அடிப்படையில் இப்போது தடாலடி அறிவிப்பாக திமுக தன்னுடைய வேட்பாளரை அறிவித்து விட்டது ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில். அவர் பெயர் சந்திரகுமார். அவர் பட்டப்படிப்பு படித்தவர். ஆரம்பத்தில் அண்ணா திமுகவில் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்கி அதற்கு பிறகு கேப்டன் தொடங்கிய தேமுதிகவிலே பிரபலமானார். தேமுதிக திம் அதிமுக கூட்டணியிலே சந்திரகுமார் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ ஆனார். அதற்கு பிறகு கேப்டன் மறைவுக்கு பிறகு கட்சியிலே போக்கு பிடிக்காமல் சந்திரகுமார் தேமுதிகவிலிருந்து விலகி திமுகவிலே சேர்ந்தார். ஈரோடு தொகுதியிலே ஒரு நல்ல வேட்பாளர் வாக்காளர்களை வைத்திருப்பவர் அவர். ஈரோடு தொகுதியிலே அதிகமான ஓட்டுகளை வைத்திருக்கிற முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர் சந்திரகுமார். அந்த அடிப்படையிலே திமுகவிலே சேர்ந்ததும் மாநில கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் என்ற பதவி சந்திரகுமாருக்கு வழங்கப்பட்டது. இப்போது முதலியார்கள் அதிகம் வாழ்கிற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியிலே அந்த சமூகத்தை சேர்ந்தவருக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக உடனடியாக சந்திரகுமாரை திமுக வேட்பாளராக அறிவித்து விட்டது. இப்போது அதிமுக அந்த போட்டியிலிருந்து விலகிவிட்டது. ஏன்னா அதிமுக போட்டியிட்டாலும் இந்த தேர்தலில் ஆளுங்கட்சி வெற்றி பெறும் என்கிற சூழ்நிலை வருகிற பொழுது எதுக்கு சில கோடி ரூபாயை வீணாக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதன் காரணமாக ஈரோடு சட்டமன்ற கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் நாங்கள் போட்டியிடுவதில்லை சொல்லிவிட்டார். தடாலடியாக தன்னுடைய கட்சியில் இருந்த சந்திரகுமார் போட்டியிடுகிறார், அவருக்கு எதிர்ப்பாக நாமளும் போட்டியிட வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் தேமுதிகவும் நாங்கள் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியிலே வேட்பாளரை நிறுத்தப் போவதில்லை என்று அறிவித்துவிட்டது. பாஜக ஊசலாடி கொண்டிருக்கிறது. யாரை நிறுத்தலாம் என்றால் யாரும் இந்த சூழ்நிலையிலே செலவு செய்து தேர்தலை நிற்பதற்கு தயாராக இல்லை. கௌரவமாக பார்த்து யாராவது ஒரு முக்கிய வேட்பாளரை பாஜக சார்பில் நிறுத்தினால் சரி, இல்லை என்றால் ஆளும் திமுக கூட்டணிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தான் நேரடி போட்டி. நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் புயலென பாய்ந்து அங்கே பிரச்சாரம் செய்ய இருக்கிறார்.
ஆக போட்டி நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்கும் தான். தேர்தல் ஆணையத்தில் மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சியை அங்கீகரித்த போதிலும் அவர்கள் இரண்டு சின்னம் கேட்டார்கள். செந்தமிழன் சீமான் சார்பில் ரெண்டு சின்னம் கேட்டார்கள். ஒன்று புலி, இன்னொன்று ஏறு உழவன் விவசாயி, தோளிலே ஏரை கலப்பையை தூக்கி இருக்கிற விவசாயி. ஆனால் இந்த இரண்டு சின்னங்களும் தர முடியாது என்று அறிவித்து விட்டது. க ஏறுழவன் சின்னம் ஏற்கனவே அறிவித்த இன்னொரு கட்சிக்கு இருப்பதன் காரணமாக அதை தர முடியாது, இருக்கிற சின்னத்தில் ஏதாவது ஒன்று கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள் என்று நாம் தமிழர் கட்சிக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறது தேர்தல் ஆணையம். இப்போதைய சூழ்நிலையிலே கரும்பு விவசாய சின்னத்தை நாம் தமிழர் கட்சி கேட்டு பெறலாம் என்ற சூழ்நிலை இருக்கிறது. கரும்பு விவசாயி சின்னம் கிடைப்பதற்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஈவேராவை அவருடைய கொள்கைகளை தர்க்க ரீதியாக விமர்சித்தார் நாம் தமிழர் சீமான். இதையொட்டி தமிழ்நாட்டில் பல்வேறு காவல் நிலையங்களில் எழுபது வழக்குகள் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது நாம் தமிழர் சீமான் மீது. ஒரு விஷயத்தை நாம் இங்கே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னதாக திமுகவினர் பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், அன்பழகன், மதியழகன், நடராசன் ஆகியோர் தலைமையில் திராவிடர் கழகத்திலிருந்து விலகி திமுகவை உருவாக்கிய போது பெரியாருக்கும் ஈவேராவுக்கும் திமுக தலைவர்களுக்கும் சரியான வாக்குவாத போர் நடந்தது. அதிலே பெரியாரும் சளைக்காமல் திமுகவினரை காய்ச்சி மூச்சென்று கத்தினார், காட்டமாக விமர்சனம் செய்தார். அதையெல்லாம் நாம் இப்போது சொல்லி நாராசத்தை நாம் வாயிலிருந்து வெளிப்பட நாம் விரும்பவில்லை. அதேபோல் திமுகவினரும் ஈவேராவை காட்டுத்தனமாக தாக்கினார்கள். இதற்கெல்லாம் ஆதாரம் இருக்கிறது. திமுக செய்யாததையா நான் செய்துவிட்டேன் என்று கேட்கிறார் நாம் தமிழர் சீமான். அதிலும் உண்மை இருக்கத்தான் செய்கிறது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகுதான் பேரறிஞர் அண்ணா ஆட்சி அமைத்த பிறகு தன்னுடைய முதல் எதிரியாக கருதப்பட்ட ஈவேராவை நேரில் போய் சந்தித்து தன்னுடைய ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டார். இதுதான் நடந்த வரலாறு. அறுபத்தி ஏழுக்கு அப்புறம்தான் ஈவேராவை திமுக விமர்சிக்கவில்லை. எனவே பங்காளி சண்டை போல திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த ஈவேராவும் திமுகவை சேர்ந்த அத்தனை பேரும், டாக்டர் கலைஞர் உள்பட அத்தனை பேரும் ஈவேராவை விமர்சித்தார்கள், தாக்கி பேசினார்கள். இல்லை என்று சொல்ல முடியுமா? ஆதாரம் இருக்கிறது. இதே முரசொலியிலே ஈவேராவை தாக்கி கட்டுரைகள் வெளிவரவில்லையா? பதில் சொல்லுங்கள். மறதி என்பதை மூலதனமாக கொண்டிருக்கிறார்கள் அரசியல் கட்சிக்காரர்கள், அதுவும் குறிப்பாக திமுக அதிமுக காரர்கள். நேற்று என்ன சொன்னோம் என்பதை மறந்துவிட்டு இன்றைக்கு பேசுகிறார்கள் திமுகவினர். திமுகவினர் சொல்லாததையா ஈவேராவை பற்றி செந்தமிழன் சீமான் சொல்லிவிட்டார்? அப்போது கம்யூனிஸ்டுகளை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக பெருந்தலைவர் காமராஜர் திமுகவை ஆதரித்தார். இது எல்லோருக்குமே தெரியும். கம்யூனிஸ்டுகள் வீழ்ந்தார்கள், திமுக அந்த இடத்துக்கு வந்தது. காங்கிரஸ் தலைவர்களின் ஒரு சாணக்கியத்தனமான ஒரு விஷயம். இந்த சூழ்நிலையில் நம்முடைய கருத்தெல்லாம் இப்போது வழக்கு எஃப்ஐஆர் என்று சொல்கிறார்களே, இதே விஷயம் கோர்ட்டுக்கு வரட்டும். சீமான் என்ன புதிதாக சிறைக்கு போக போகிறார், இல்லை புதுசாக தான் வழக்கில் சந்திக்கிறாரா? கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வழக்குகள் என் மீது இருக்கின்றன. நூற்றோட நூற்றி ஒன்று, அவ்வளோதான். இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது? கோர்ட்டில் வரும்போது சந்தி சிரிக்கும் இல்லையா, யார் இப்படி பேசினார்கள், எது தவறான பிரச்சனை என்று அப்போ தெரிஞ்சுக்க போகுது. இதானே உண்மை. நேரில் இது போன்ற பரபரப்பான அரசியல் நிகழ்வுகளை, செய்திகளை தெரிந்து கொள்ள அரசியல் கருடன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.